வணக்கம், என்னுடைய பேர் பாண்டியராஜன். நான் ஈடன் எஜுகேஷன் ரிசோர்ஸ் சென்டருடைய டைரக்டராக இருக்கிற குழந்தைகளுக்காக எழுதுவதிலிருந்து வாசிப்பதிலிருந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கிறேன். குழந்தை இலக்கியத்தை வந்து இந்த சமூக மக்களுக்காக எடுத்து செல்லணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆர்வமிக்க நபர்களை நான் வந்து உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிங்க.
என் பேர் இந்திரா. குழந்தைங்களுக்காக பேசுறது எழுதுறது அப்படின்றத விட அதை நடைமுறைப்படுத்துறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டி முனைப்போட செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு நபர் நான். பள்ளியில் எங்கள் குழந்தைங்களோட செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம்.
அப்படிங்கிற ஸோ எனக்கு சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம தம் மதுரை புத்தக விற்பனை நிலையத்தில் வந்து நம்ம யாவரும் இல்லை இந்த புத்தகம் எனக்கு கிடைச்ச டுடூம் லைப்ரரி அப்படின்னு பிரமாதமான ஒரு எழுத்துல இந்த காலகட்டத்தின் ஓட்டத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இன்றைய குழந்தைங்க எளிமையாக படிச்சுக்கிறதுக்காகவும் எளிமையாக நடையை புரிஞ்சு கொள்கிறதுக்கான ஒரு எழுத்து நடையாக இது இருக்குது. அது மட்டும் இல்லை, இது ரொம்ப முக்கியமாக நான் இதில் என்ன பார்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனுடைய கற்பனை ஒரு நான்கு நிலத்தையும் வந்து ஒரு உறுப்பு ஒரு ஒரு நடையில கொண்டு போறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்குது. அந்த கற்பனை உலகத்துக்குள்ள நம்ம அது நுழைஞ்சு உள்ளர போற மாதிரியே இருக்கும். நீங்க படிச்சு பார்க்கும்போது அந்த உலகத்துக்குள்ளர நீங்க போயிட்டு வெளியில வர மாதிரி இருக்கும். ஒரு தண்ணி இருக்குது, தண்ணிக்குள்ளர போனாங்கன்னா அந்த தண்ணிக்குள்ள நீங்க டிராவல் ஆகிற மாதிரியே இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் இதுக்குள்ள பாக்குறேன். அந்த டூட்டும் அந்த லைப்ரரிக்கு போற வரைக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஆர்வத்தை ஊட்டக்கூடிய ஒரு எழுத்துலா இருந்துச்சு. அதை தான் நான் பார்க்குறேன்.
இதை நான் என்ன நீங்கள் சொல்கிறதோட ஒட்டினா, இதை குழந்தைங்களா வாசிக்கிற போது சில எழுத்துக்கள் நடைகள் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ம்
ஆசிரியரோ பெற்றோரோ இணைந்து இதை வாசிக்கிற போது அந்த நடை குழந்தைங்களுக்கு ஈஸியாக போய் சேரும், அந்த கருத்தும் போய் சேரும்னு நான் நினைக்கிறேன். நிறைய நேரம் வந்து குழந்தைகளுக்கான புத்தகம்னு சொல்லிட்டு பெரியவங்க வாசிக்கிற மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை. நல்ல படங்களும் அந்த படங்கள்ல இருக்கிற சித்திரமும் ரொம்ப அழகா இருக்கு. வரைவு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம குள்ள மனிதர்கள் இந்த மாதிரிலாம் நம்ம படமாக தான் பார்த்துருப்போம், இல்லை கற்பனையாக கேட்டிருப்போம்.
ஆ
இதை ஒரு வடிவம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வடிவம் வந்து ரொம்ப அழகா, கலரும் ரொம்ப அழகா, பழைய காலத்துல இருந்த பொருட்களை பயன்படுத்தி இந்த சித்திரம் வரையப்படுறது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களை இந்த படத்தோட கதைகள் நகர்ற போது வாசிக்க தெரியாத குழந்தை கூட இந்த படத்தை பார்த்து கதையை நகர்த்தலாம். இது இரண்டு விதமான செயல்பாடு நடக்கும். ஒன்று வாசிக்கிறது, இல்லை படத்தை மட்டும் வாசித்துட்டு போனால் கூட இந்த கதை நகருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்குற போதே. இதை தொடர்ந்து வெளியே எடுத்துட்டு போனோம்னா ஆசிரியரும் பெற்றோரும் இணைந்தா மட்டும்தான் அது குழந்தைக்கு போய் சேரும். ஏன்னா ஆசிரியர் மட்டும் பண்ணாலும் போய் சேராது, பெற்றோர் மட்டும் போய் செய்தாலும் சேராது. ரொம்ப அருமையான ஒரு புத்தகம். இக்காலகட்டத்தில் வந்த பட சித்திரக்கதைகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமா நான் பார்க்குறேன்.
என்ன நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த கதை சொல்லிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, நான் கதை சொல்றேன் நீ கதை சொல்றேன் அப்படின்னு, அவங்க முதல்ல இதை வாங்கி படிங்க. ஒரு கதையை எப்படி நகர்த்தி போறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிற முடியும். கதையை ரொம்ப அதை நகைச்சுவை சொல்றதை காட்டிலும் ஒரு தளத்துல இருந்து நான் கொண்டு போறதுங்கிறதுக்குல அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்கும். இது நீங்க ஒரு நிலங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு கூட நம்ம வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், முல்லை நிலம் மருதம் அப்படிங்கிறது சொல்லாம அந்த நிலத்தை அறிமுகப்படுத்துறதுல அந்த இதை வந்து எளிமையா இதுல நான் நகர்த்தி போறத உங்களுக்கு பிடிக்கும், பிரமாதமா இருக்கும்.
தன்மையை வெளிப்படுத்துற மாதிரி
நீங்க கதை சொல்றதே உங்களுக்கு பிரமாதமா கதை சொல்ல முடியும் அப்படிங்கிறத எல்லாரும் இந்த புத்தகத்தை ஒரு முறை வாசித்து பார்த்துருங்க அப்படிங்கிறத எங்களுடைய வேண்டுகோள். ஆஹ் இந்த புத்தகத்தை கொண்டு வந்த யாவருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அற்புதமான புத்தகம். மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான புத்தகங்களை குழந்தைகளுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
தொடர்ந்து கொண்டு வாங்க.
நன்றி, வணக்கம்.